அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த யோகங்கள் அடிப்படையில் நீசபங்க ராஜயோகம் அமைப்பை பற்றி சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஒரு கிரகமானது நீசம் பெற்றுவிட்டால் அந்த கிரகம் நீசமடைந்த வீட்டின் அதிபதி மற்றும் உச்சாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் இந்த நீசபங்க ராஜயோகம் ஆகும். இப்படி யோகம் கிடைக்கும் போது நீசமான கிரகம் வலுப்பெறுவதுடன் நல்ல சிறப்பான பலன்களை அதனுடைய தசாபுத்தி பலன்களில் அளிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதுதான் இந்த நீசபங்க ராஜயோகத்துடைய அமைப்பு. ஒரு கிரகம் நீசம் பெற்று விட்டுச்சு, இந்த கிரகத்தால் நம்மளுக்கு எந்த பலனும் இல்லைன்னு சொல்லி யாரும் நினைக்கக்கூடாது. இந்த அமைப்பில் நீசபங்க ராஜயோகம் ஏறும் அந்த கிரகம் அடைந்து விட்டால் அந்த தச காலத்தில் அதிக பலனை பெற்று அற்புதமான பலன்களை அந்த ஜாதகரால் பெற முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு கடகத்தில் செவ்வாய் நீசம், செவ்வாய் அந்த ராஜபங்க அதாவது நீசபங்க ராஜயோகத்தை அடைந்து விட்டால் அந்த செவ்வாய் திசை ஏழு வருடத்தில் அந்த ஜாதகர் மிக உயர்ந்த வளர்ச்சி அடைந்து சிறப்பான வாழ்க்கையை பெற முடியும். அதுதான் ஒரு கிரகம் நீசமடைந்தாலும் அந்த ஜாதகரை வாழ வைக்கும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.